காக்கா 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 பறக்குது, கப்பலவாய துறக்குது, கோக்கா பொண்ணு போகுது. நான் வந்தேன் கிளுகிளுன்னு புடவை மின்னுது, நான் வந்தேன் கிளுகிளுன்னு புடவை மின்னுது. ஐயா பத்து ரூபாய் நோட்ட பாரு வட்டி போடுது, அது வட்டியான பேருனில் கொட்டி ரொம்புது. ஐயா பத்து ரூபாய் நோட்ட பாரு வட்டி போடுது, அது வட்டியான பேருனில் கொட்டி ரொம்புது. அஞ்சு ரூபாய் நோட்ட பாரு கெஞ்சி நிற்குது, அஞ்சு ரூபாய் நோட்ட பாரு கெஞ்சி நிற்குது. இது கஞ்சில்லாத ஏழைகளை வாட்டி வதக்குது. காக்கா
காக்கா பறக்குது, ரூபாய் எந்திருக்குது.
என்ன என்ன
என்னடா
தாய் அவை கிடக்கு முன்பாக ரவஜவன் என்ன கால தாமதம்
ஓ ஆ வந்தவொடனே இப்ப என்ன பண்றாங்கன்னு மலையில அடிக்கிறீங்க.
ஏய்
ஆ
பார்த்த உடனே எப்படியா
ஆ என்ன என்ன பண்றாங்க மலையில அடிக்கிறீங்க? ஆ என்னதா
இது எப்பேற்பட்ட சபை, இது எப்பேற்பட்ட சபை.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏய், அடக்கம் அமரர் ஒழிக்கம்.
ஆ ஆ அடங்காம எத்தனை வந்தாலும் கிழிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஏய் சபாஷ்.
நீ அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம். நீங்க யாரு, எப்படியா பட்டாரு,
ஏய்
சொல்ல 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 சொல்ல
எங்க பார்த்தாலும் உங்க பிரபு ஐயா.
சொல்றா சொல்றா சொல்றா.
ஆமா, ஏன்னா பக்கத்துல பண்றது இல்ல.
ஏய்
சொல்ல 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 வேர்பல வேர்பல சொல்ல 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 சொல்ல.
நானு
ஏன்னா பலா பழக்கிற பையன் இல்லை நீ.
இல்ல நானே என்னுடைய பலபடம்
இப்ப யார் சொல்லுச்ச? நீ தான் சொல்லுகிற சொல்ல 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 சொல்ல.
எவையா சொல்றா?
ஆ ஓ இதே
சொல்லு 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 சொல்லு.
ஏய் சொல்றீங்க இருந்தா என்னடா பறக்குற? என்ன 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 நடக்கிறா சொல்ல மாட்டாங்க.
சொல்றா பையா எஜமாட்டா
நான் இல்ல சொல்றேன், நான் இல்ல சொல்றேன்.
எஜமான்
பறக்கிற நீங்க அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம்.
சபாஷ் பலே பலே ஏ
நீங்க யாரு எப்படியா பட்டாலும் எங்க பார்த்தாலும் அவங்க பெருமைத்தான், எங்க பார்த்தாலும் அவங்க வீரன் தான்.
சபாஷ் பலே பலே.
உன்னை தூக்குற மாதிரி இந்த ஊர்ல, உன்னை தூக்குற இந்த ஊர்ல
என்ன
ஏ என்னுடைய பெருமை
ஆ பெருமையா தூக்குறேன் பார். நீ என்ன ஒன்னாலும் பண்ணிக்கோ, நீ வெடிகால வரைக்கும் என்னை வச்சு அடி குடி அடி,
ஏ
அடி
ஆனா நான் வாங்கிக்கிறேன்.
ஏ
ஆனா நீ சிரிக்காத ஐயா, நீ சிரிக்காத.
ஏண்டா
நான் சிரித்தால்
நீ சிரிச்சாலே எனக்கு சூத்து வாயில பத்தி எடுத்து பாரு.
என்ன
உன் பெருமையை இப்ப தூக்குறேன் பாரு.
தூக்குடா.
நீங்க அடிக்கிறது மொத்தம் இப்ப பின்னாடி தெரியும்.
சபாஷ் வீரம் வீரம்.
வீரம் வீரம் வீரம். ஆ இது தேவை விடுங்க.
ஐ
இப்பதான் இந்த ஊர்ல உன் பெருமையை தூக்க போறேன் நான். இப்ப எப்படி வரணும்?
சொல்றா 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 சொல்லு.
இப்ப இப்ப யாருமே சொல்ல போறேன், உன்னை பத்தி சொல்ல போறேன்.
என்னுடைய பெருமை
இங்க மட்டும் இல்ல, சுத்து வட்டாரம் ஃபுல்லா தெரியணும். இதே அடிக்கிற கீழே போடுக்குதா. இப்ப யாருமே சொல்ல போற?
என்னுடைய பெருமை செம்பா வேறமா சொல்றா சொல்லு.
இப்ப தெம்ப வீரமா வரணும். எப்படி வரணும்? தெம்ப வீரமா எப்படி என்ன பண்ணிக்கணும்? என்ன பண்ணிக்கணும்?
வீரம் விவேகம் சொல்லு.
ஆ தெம்பா ராமாபுரம் காடு.
செம்பா ராமாபுரம் காடு.
ஏய் என்ன சண்டைக்க போற? இப்ப யாரு பத்தி சொல்ல போற?
என்னுடைய பெருமை இல்லை இல்லை
இப்ப என்ன பத்தி சொல்ல போற? இப்ப நல்லா தெம்பா வீரமா வரணும், தெம்பா வீரமா வரணும்.
ரொம்ப வீரமா
சொல்லு.
ராமாபுரம் காடு.
ராமாபுரம் காடு. பையா
நான் எப்படி போறேன், நீ எப்படி வர? நான் எந்த பொசிஷன்ல போறேன், நீ எப்படி வர?
ஏய் என்னுடைய பெருமை இல்லை இல்லை என்னுடைய பெருமை செம்பா வீரமா
இப்ப யாருமே சொல்ல போற? இப்ப என்ன பண்ண சொல்ல போற? இப்ப யாருமே சொல்ல போற? தெம்ப வரணும், வீரமா வரணும். ஆ ராமாபுரம் காடு. ஆ
ராமாபுரம் காடு.
நான் எப்படி போறேன்னா, நான் எந்த காலில் போறேன், நீ எந்த காலில் வர?
தாலி அரக்கோ ஐயா கேட்க மாட்டா.
ஆ ஏங்க நான் இல்ல சொல்றேன். இப்ப யாருமே சொல்லிக்கிறேன்?
என்னுடைய பெருமை இல்லை இல்லை வீரமா வீரமா.
இப்ப என்ன பண்ண சொல்லுகிறேன்? ரத்தமா வீரமா வாங்க, வீரமா வீரமா வீரமா. ஏழுங்க ஏழுங்க ஏழுங்க, வீரமா ஏழுங்க. ஆ ஆ ராமாபுரம் காடு, வந்த வாசி ரோடு,
ராமாபுரம் காடு.
கொஞ்சம் வாசி ரோடு.
என்ன வந்து தருகிறோம் பாடு.
வந்ததா அடிக்கிறவன் போடு.
நீங்க அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம்.
சபாஷ் பலே பலே சபாஷ் பலே பலே சபாஷ்
எங்க பார்த்தா உங்க பெருமத்தா ஐயா, ஆட்டு வேலை உங்க பெருமத்தா, மாட்டு வேலை உங்க பெருமத்தா, பறக்கிற பறவை வேலை உங்க பெருமத்தா, நாய் வேலை உங்க பெருமத்தா, நரி
வா
சபாஷ் சபாஷ்.
வேலை உங்க பெருமத்தா, கோழி வேலை உங்க பெருமத்தா, என் கோழி வேலை உங்க பெருமத்தா, என் குஞ்சு வேலை உங்க பெருமத்தா.
ஏ கோழி அடடே என்னப்பா
டேய் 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 கவனங்க.
என்னப்பா ஓ என்னப்பா?
ஆமா, நேற்று சொன்னியே
ஆ ஆ ஆ ஆ
ஒருத்தவன் இந்த மாதிரி மீச வச்சுன்னு வருவான்,
இங்க
சிவப்பு கலர் கவுன் போட்டுன்னு வருவான், தினமும் என்னை வந்து அடிக்கிறான். இன்னைக்கு மட்டும் அவன் அடிக்கிட்டான், அவன் அவனை எதை எடுத்து மண்டையை பொழந்துருன்னு சொன்னியே, அது இவரா வேற ஆளா யாருன்னு தெரியல.
சரியா கேட்கல.
யாருக்கு தெரியாது, ரகசியமா கேட்கறா உன்ன.
ஆ
அது இந்த ஆளா வேற ஆளான்னு கேட்கறான்.
நேற்று முந்தா நாள் சொன்னது அது.
இப்ப ஞாபகம் வந்துருச்சு எனக்கு,
அது எங்க சொல்லணும் ஒரு ஒரு இடம் போல தெரியாதா?
திட்டுக்குன்னு ஞாபகம் வந்துருச்சுடா, அது இவரா வேற ஆளான்னு கேட்கறான்.
இப்போ கொஞ்சம் குண்டா சகப்புல துணி போட்டு வருவார.
ஆ, இப்படி மீச வச்சுன்னு வருவாரு, தினமும் அடிக்கிறான் என்ன, நீங்க மண்டையை போட்டு பொழந்துறேன்னு சொன்னீங்க, அது இவரா வேற ஆளான்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ
பட்டாட்டே சார்
ஏ பையா, என்ன சொன்ன? என்னடா சொன்ன அவர்கிட்ட?
அவர் என்ன சொன்னார் இப்போ உங்கள்கிட்ட?
ஏ சிகப்பு ஆடை என்னுடைய ஆடை, கருப்பு உடை என்னுடைய உடை, கட்ட மிசை என்னுடைய மிசை.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. ஆ ஏ சாராகல சொல்லுங்க, ஒரு கம்நாட்டி பையன் வருவான்.
கமராட்டிய வருவான்,
ஆ ஒரு கம்நாட்டி பையன் வருவான், சிவப்பு கலர் துணி போட்டுன்னு வருவான், அன்னாட ஜாக்கியத்தை அடிப்பான்.
அடிப்பான், வரட்டும், மாண்டிய சொன்னியா நீ?
இன்னைக்கு வரட்டும், அவன் மண்டையை பல்லறேன் மண்டையை பல்லறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அது இவரான்னு கேக்குறேன்.
யாரா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல. ஆ போங்க. ஏண்டா டேய், இவரு சொல்லி தான் நான் சொல்லியிருக்கலாம் முதல்ல.
எப்பா டேய், நீ ஒரு வீடு தாலியாடுற பையன் இல்ல, நீ ஊரு ஊரா தாலியாடுற பையன் போல.
அது சொல்லி இன்னொன்னு, அவன் ஒரு ஜாட்டியா தான் அடிப்பான், சரியான ஆம்பளையா இருந்தா ரெண்டு ஜாட்டியால அடிக்க சொன்னே, அது இவரா வேற ஆளா?
ஆ ஆ ஆ
அது ஒரு ஜாட்டியால தான் அடிக்கிறான் தினமா, இன்னைக்கு மட்டும் அவன் ரெண்டு ஜாட்டியால அடிக்கிட்டான், சரியான ஆம்பளையா இருந்தான்னு கேட்டியா, அது இவரா வேற ஆளா?
ஆ
சொன்னியா? சொன்னியா?
சொன்னியா சொன்னியா?
ஆம்பளையான்னு கேட்டாரு. மறுபடியும் இன்னொரு வார்த்தை சொன்ன கேட்டியா நீ?
என்ன
அடிக்கிறாரு அவரு ஆம்பளை, அடி வாங்குறேன்னு நான் போட்டேன்.
நீ சொன்ன.
நான் சொன்னேங்க.
சபாஷ் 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 சபாஷ்.
ஆ ஏண்டா நீ என்ன சொல்லிங்க? என்ன விஷயம்?
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ ஏண்டா நீ கூத்தப்பா என்ன விஷயம்?
இல்ல இல்ல, உங்க எஜமா இவ்வளவு திறமை அடிக்கிறாரு, வயிற்றுக்கு என்ன தோன்றான்?
ஆ ஆ அவர் எப்ப வைக்க பீதா சொன்னார். நானே சொன்னேன் நான் சொன்னேன் சொன்ன பின்னாடி போய்க்கலாம். விடுங்க
தப்பட்டக்காரு,
விடுங்க, அவன் தான் ஆம்பளை கேட்கறான், நீங்க பொட்ட மாதிரி போய் இறங்கிக்கிறீங்க.
தாளக தாளகாரு தாளகாரு தாளகாரு.
வாடா கேட்டியா கேட்டி வாடா
உங்க கூட கூத்தாடுற வழியோ.
பையன் போடுவா, பையன் போடுவா.
ஐயா ஐயா
ஏங்க விடுங்க. ஏங்க அவனை சும்மா அடிக்காதீங்க. அவன் சூத்திர ஜட்டி கூட போடல, விடுங்க.
எப்படி எப்படியா?
என்னென்னவோ கேட்கறாங்க.
ஏய்
ஏ என்ன ஏ டவுட் மச்சான், டவுட்னா இப்போ கிளியர் பண்ணுங்க.
மச்சான், ஆ இப்படி வாடா.
ஆ ஏ இப்படி வாடா. ஏய் ஏய் நீ போடா.
யாரா யாரா எவனடா எவனடா
அவனடா அவனடா ஏய் அவனடா வாடா அப்படி. ஏ ஒரு இடமா நில்ல, ஏன்டா படுத்துக்கிறா?
யாரு கேக்குறா?
அவனடா என்னடா ஏன்டா எங்கன்னா நிக்க நிக்கிற நிக்கிறா நீ, எங்கன்னா நிக்கிறா நீ?
டேய்
நான் ஒரு இடமா ஏன்டா நிக்க மாட்டேன் நீ. வாடா.
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்டா.
என்ன ஒரு டவுட் உனக்கு?
டேய்
ஏய் எதுமா நீ என்னாச்சா? எதுமா உனக்காச்சா?
இல்ல.
இல்லைங்க, ஒரு சின்ன பையன் ஒரு சந்தேகம் வச்சியா நம்ம தான் நிவர்த்தி பண்ணுங்க.
ஆமா ஆமா.
நீ ஏன் அப்படி இப்படி போய்க்கிறா?
யார் நானு?
ஆ
நான் இப்படி அப்படியும் ஓடிக்கிறேன்.
கேட்க தலாடா. ஆ என்ன பாய், என்ன ஒரு சந்தேகம்?
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்டா. நம்மளை போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, ஏடா நம்மளை போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, தெரியல, நீ தான் சொல்லு.
ஆ ஆ இப்போ என்ன நேரம் இருக்கும்? என்ன என்ன டைம்ல பார்த்தேன்.
பன்னெண்டே காலு.
ஓ மணி பன்னெண்டே காலு, ராத்திரி நேரமாகி போச்சு.
பன்னெண்டே கால்ல. பன்னெண்டே காலடா. ஆ
ஆ ஆ
நம்மளை போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறானே, அவன் பொண்டாட்டி போட்டு அவன்
ஆ ஆ ஏங்க ஏங்க இப்ப நீங்க அறுவடை பண்ணி கழுத்து மேல கட்டு போட வச்சீங்களா?
ஏண்டா? ஆமா ஆமா.
இன்னத்துக்கு யாரு பூந்து அடிக்கிறது பாக்குறது? கொள்ள அடிக்கிறதுங்க, கொள்ள அடிக்கிறது.
அதோட கொள்ள அடிக்கிறத நான் நான் வைக்கிற மாதிரி கொண்டு வா.
என்னத்தரா கொள்ளை அடிக்கிறத?
ஓ கதிருங்க கதிரு.
என்னத்த கொள்ளை அடிக்கிற? ஓஹோ,
ஆ ஓ ஆ புண்டாடி புண்டா.
தாய் அட்டா அட்டம் இங்க பத்தி மூதேவி மூதேவி
ஐயா என் மூஞ்ச விட உன் மூஞ்சி அது பல பயம் கொள்ள மாதிரி வந்து.
ஏண்டா இந்த மூஞ்சிக்கா என்ன யாய் அட்டாதி அட்டம் ஆயிரத்தெட்டு அண்டம் சொர்க்கம் மதியம் பாதாளம் ஈரேழு பதினான்கு உலகமும் இந்த சிவசக்கராபுரி கோட்டை
ஆ என்ன ஐயா ஓ ஆ இருக்கட்டும். ஆ ஓ பாதாளம் உலகமா இந்த சிவசங்கர் கோட்டையில.
ஆளக்கூடிய ஜெயவதா
ஆ நீங்க தாங்க.
தாய் நான் வருகிறேன் என்றார்.
ஆ மொத்த குழந்தைங்களும் இருக்காது, மொத்த பயந்து ஓடுறோம்.
ஏய் எட்டு திக்குப்பாளர்களும் கோடங்களும் என கேட்டவுடன் இடியத்தலாக போர்.
ஓ எட்டுத்துக்கு பதினாறு குடங்களும். ஆ ஆ ஐயா இடிகட்ட நகம்னா என்ன ஐயா?
தாய் வானம் இடியிடித்தால் இந்த பாமர மக்கள் அனைவரும் ஓடி ஒளிந்து கொள்வார்கள்.
ஆ ஓஹோ ஓடி ஓடி பயந்து ஓடி வந்து கொள்வார்கள்.
அப்படி இருக்க தாய் இந்த அட்டனற்ற வீரர்கள்
ஆ
அந்த வீரரெல்லாம் என்னை கண்டவுடன் தான் பணிவார்.
வீரரெல்லாம் எம்மை கண்டவுடன் தாழ்வார்.
இந்த அண்டரண்ட வீரரெல்லாம்
அந்த வீரரெல்லாம்
யாய்க்காவல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு அதிசயங்கள் கிண்ணற கிப்ரிட
யா தேவர்கள் ரிஷிமார்கள் ஏய் ஐயா
அனைவரும்
அனைவரும் கை கட்டி வாய்ப்பத்தி நிற்க வேண்டாம், நிற்க வேண்டாம்.
கைகட்டி வாய்பட்டி அந்த தேவர் மூவர் அவரிலே
ஆ
அந்த தேவர் மூவர் யாவருமே என்னை கண்டவுடன் அடிபணிவார்.
அந்த தேவர் மூவர் யாவரிலே அந்த தேவர் மூவர் யாவரிலே
தேவர் மூவர் யாவருமே.
யா
அப்படி இருக்க இந்த சிவசக்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமகாசூரன் வருகிறேன் என்றார்.
ஆ ஜெயமகாசுரன். ஆமாய்யா,
இது கேட்ட நாகம்போ
ஓடி ஒளிந்து கொள்வார்கள்.
ஓடி வந்து சொல்வார்.
இருப்ப நான் மட்டும் இல்ல, உன்னை என் மச்சான பார்க்கலையா? என் மச்சானா மச்சான் வாய்.
யாரு கூப்பிடாதா?